Hello guys, நான் Naveen and welcome back to Experiments Tamil. Guys, இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான தீபாவளி கிராக்கர்ஸ் experiment தான் பண்ண போகிறோம். அது என்ன கிராக்கர்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்னா, இந்த புஸ்வானத்தை வந்து பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை இந்த மாதிரி வைக்க போகிறோம். ஸோ அப்படி வைக்கும்போது இந்த பாத்திரம் அப்படியே இருக்கா இல்லை பாத்திரம் ஏதாச்சும் ஆயிடுதான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, அந்த பாத்திரம் எப்படி ஓட்டை ஆயிடுச்சுட்டு. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ஓட்டை ஆயிடுச்சு. நல்லா ஹீட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.